இந்த அம்மாவுடைய பெயரின் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாக மாற்றினதுக்கு பிறகு, ஒரு ஏ சேர்த்துனதுக்கு பிறகு இந்த அம்மாவுடைய பெயருடைய ஹீப்ரு பிரமிடன் பதினாறு வந்திருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்டுரை எழுதுகிறோம். எப்படிப்பட்ட கட்டுரைன்னு பார்த்துட்டிங்கன்னா, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் j.jayalalithaa அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அதிகார பதவி கிடைச்சாலும் கூட, மிகச்சிறந்த உச்சத்துக்கு போனாலும் கூட, கூட இருக்கக்கூடிய நபர்களால் வலியும் வேதனையும் மரணத்திற்கொப்பான சங்கடத்தையும் பதினாறு வரக்கூடிய காலங்களில் அனுபவிப்பாங்கன்னு எழுதியிருந்தோம். அதே போல் இரண்டாயிரத்தி பதினாறில் அம்மையார் இறந்துட்டாங்க. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிச்சாமி ஐயாவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் முதல்வராகக்கூடிய தகுதி இருக்குதா இல்லையா, அல்லது துரோகத்தால் வீழ்த்தப்படுவாராங்கிற விஷயத்த இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இன்ச் பை இன்ச்சாக முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியுங்க. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி கே பழனிச்சாமி ஐயாவுடைய நியூமராலஜி படி அவர் வாழ்க்கையில் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவாக இருக்கும்னு பார்த்துடலாங்க. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்களால் பொதுச் செயலாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி கே பழனிச்சாமி ஐயாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட பொற்காலமாக இருக்க போங்கிற விஷயத்தை பார்த்துடலாங்க. அவருடைய பிறவி எண் அப்படின்னா பிறந்த தேதி தான் பிறவி எண்ணு சொல்லுவோம். அப்போ பிறந்த தேதி இருபதாம் தேதியில் பிறந்திருக்கிறார். இருபது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பிறந்திருக்கிறார். இருபது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பிறந்திருக்கிறார். அவர் பிறந்த பிறவி எண் அப்படிங்கிறத இருபது அப்படின்னா இரண்டாம் எண், இரண்டாம் எண் அப்படின்னா சந்திரன். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாதகத்தில் முழு பௌர்ணமி சந்திரனாக இருந்து குருவுடைய பார்வையினால் பார்க்கப்படுகிறார். சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்கிறார். விதி எண் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் மூன்றையும் கூட்டி பார்க்கணும். பிறந்த தேதி இருபது ரெண்டு மூணு அஞ்சு பதினஞ்சு இருபது இருபத்தி நாலு. விதி எண் இருபத்தி நான்கு. ஜெயலலிதா அம்மையாருடைய பெயருடைய டோட்டல் நம்பரும் இருபத்தி நான்கு தான் வரும். அப்போ சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் போது ஆறு சுக்கிரனுடைய அம்சம். அந்த சுக்கிரன் அவருக்கு உச்சமாக இருக்குது. சுக்கிரனும் குருவும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை. அப்போ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் ஆட்சியாக இருந்து என்ன பலத்தை கொடுப்பாரோ அந்த பலத்தை கொடுப்பார். கிழமையன், அவர் பிறந்த கிழமை சனிக்கிழமை என்று பிறந்தார்.
சனிக்கிழமை அன்று. அப்போ சனினா நியூமராலஜி படி எட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உச்சம் பெற்று வக்ரமாக ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி, ஒன்பதாம் இடம்ங்கிற தர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். ஒன்பது பத்தாம் இடத்ததிபதியை பொறுத்த வரைக்கும் வலுவாக ஐந்தாம் இடத்துல அமர்ந்தால் மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். அதனால தான் கடந்த காலங்களில் சனி தசை முடிகிறதுக்குள்ளேயே முதலமைச்சராக இருந்தார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உச்சமாக இருப்பதும் வக்கரம் அடைவதும் மிகவும் சிறப்பு. சனியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிற மாதிரி தெரியும், இருந்தாலும் கூட பாவகத்தை பாருங்கள். ஐந்தாம் பாவத்தோட தொடக்க புள்ளி பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, ஐந்தாம் பாவத்தோட முடிவு புள்ளி வந்து பதினேழு புள்ளி இருபத்தி ஒன்பது. அதற்கிடையில சனி வக்கரமாக உச்சம் பெற்று இருப்பது சிறப்பு. அந்த பாவகத்தை குரு பார்ப்பதும் சிறப்பு. அந்த பாவகத்திற்கு அருகாமலேயே முழு வளர்பிறை சந்திரன் இருப்பது அதை விட சிறப்பு. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் கிழமையன் சிறப்பாக இருக்குது. கதி எண் சூரியன் எந்த கட்டத்தில் இருக்குன்னு பாருங்கள். சூரியனை பொறுத்த வரைக்கும் குருவோட வீட்டில் இருக்கிறார். பங்குனி மாதத்தில் பிறந்திருக்கிறார். இவர் பிறந்தது பார்த்துட்டிங்கன்னா பங்குனி உத்தரத்திற்கு அடுத்த நாள் பங்குனி மாதத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். அப்போ கதியன் அப்படின்னா மூன்று. அப்போ அந்த குரு இவருக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த குருவை பொறுத்த வரைக்கும் திக்பலமாக, அதே நேரத்தில் பதினொன்றாம் இடம் வெற்றியை தரக்கூடிய பாவகம். அந்த பதினொன்றாம் இடத்தின் அதிபதி லக்ன பாவகத்திலும் லக்னாதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கிறனால ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட அத்தனை விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அதி அற்புதமான ஜாதகம். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாதகத்தில் திக்பலமாக இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் ஒன்று பதினொன்றாம் இடத்ததிபதிகள் தங்களுக்குள்ள பரிவர்த்தனையாகி வலுவாக இருக்கு. அதற்கடுத்து லக்னாதிபதி எண், லக்கணத்தின் அதிபதி அப்படின்னா ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறார். ரிஷப லக்னத்துடைய அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன் அப்படின்னா லக்னாதிபதி. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆறு. அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஒன்று பதினொன்றாம் இடத்து பரிவர்த்தனை பொறுத்த வரைக்கும் விபரீதமான ராஜயோகத்தையும் வெற்றியையும் அடுத்தடுத்து தந்துக்கிட்டே இருக்கும். தொழிலின் இப்போ பிறந்த எண்ணையும் கூட்டுத்தொகை எண்ணையும் கிழமை எண்ணையும் மூன்றையும் கூட்டி பார்க்கணும். அப்போ பிறவி எண் இரண்டு, சிங்கிள் டிஜிட் மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த இரட்டைப்படை எண்ணை எடுத்துக்கூடாது. பிறவி எண் இரண்டு, விதி எண் ஆறு, கிழமை எண் எட்டு. எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள். எட்டு, பதினாலு, பதினாறு. அப்போ தொழிலெண் பதினாறு. தொழிலெண் பதினாறு ஏழு. யாருக்கெல்லாம் ஏழாம் எண் வருதோ அந்த ஏழாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் சாதிக்க பிறந்த எண். வரலாற்று பக்கங்களை இடம் பிடித்தவங்க, பல பேர்த்துடைய அந்த பெயருடைய எண், சூட்சும எண், விதி எண், தொழில் எண், வாழ்க்கை எண், பாதை எண், இது ஏதோ ரூபத்தில் ஏழாம் நம்பராக வரும். இளைய தளபதி விஜய் தொழில் எண்ணும் வாழ்க்கை எண்ணும் பதினாறு ஏழு. ராஜீவ்காந்தியுடைய வாழ்க்கை எண் பதினாறு ஏழு. வாரத்தில் ஏழு நாள், வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு வாரம், சப்தஸ்வரங்கள் ஏழு, சப்த ரிஷிகள் ஏழு, ஏழு கடல், ஏழு மலை, ஏழு பிறவி, ஈரேழு உலகம், அதிசயம் ஏழு, வானவில்லுடைய நிறம் ஏழு, சப்த கன்னிமார்கள் ஏழு. அதே மாதிரி திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், ஒவ்வொரு குறளும் ஏழு சேர் கொண்டது. அப்போ அந்த ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சாதிக்க பிறந்த எண். இந்த ஏழுங்கிற எண் தொழில் எண்ணாக வந்துச்சுன்னா வரலாற்று பக்கங்களில் ஒரு முறையாவது இடம் பிடிப்பாங்க. அப்போ அந்த பதினாறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருந்து பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும். நேர்கொண்ட எதிரிகளை ஜெயிச்சிருவாங்க, ஆனால் துரோகத்தால் வீழ்த்தப்படுவாங்க. இந்த எண்ணை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜப்பான் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு வரும். தொழிலில் பன்முக திறமை கொண்டு வளர்ச்சியடைஞ்ச நாடு ஜப்பான். அந்த ஜப்பானோட எண் பதினாறு. ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போட்டதுக்கு பிறகும் மீண்டும் தொழில் மூலிமா மிகச்சிறந்த வளர்ச்சி அடைஞ்ச நாடு ஜப்பான். பெனாஷிர் பூட்டோவுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்துடைய ஹீப்ரு பிரமிடன் பதினாறு. இந்த பதினாறை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும்போது சுட்டுக் கொல்லப்பட்டார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் j.jayalalithaa அம்மையாருடைய பெயரை பொறுத்த வரைக்கும் ஜே ஜெயலலிதாங்கிற பேர் இருபத்தி நான்கில் இருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு நியூமராலஜி தெரியுங்கிறதுனால மிகச்சிறந்த உச்சத்தையும் சாதனை அடையணும் அப்படிங்கிறதுனால அந்த அம்மா வரலாற்று பக்கங்களில் பிரதமர் ஆகணுங்கிற விருப்பத்தின் பேரில் ஜே ஜெயலலிதாங்கிற பேரில் எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து ஏங்கிற எழுத்து சேர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இந்த அம்மாவுடைய பெயரின் இருபத்தி நான்கை இருபத்தைந்தாக மாற்றினதுக்கு பிறகு, ஒரு ஏ சேர்த்துனதுக்கு பிறகு இந்த அம்மாவுடைய பெயருடைய ஹீப்ரு பிரமிடன் பதினாறு வந்திருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்டுரை எழுதுகிறோம். எப்படிப்பட்ட கட்டுரைன்னு பார்த்துட்டிங்கன்னா, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் j.jayalalithaa அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அதிகார பதவி கிடைச்சாலும் கூட, மிகச்சிறந்த உச்சத்துக்கு போனாலும் கூட, கூட இருக்கக்கூடிய நபர்களால் வலியும் வேதனையும் மரணத்திற்கொப்பான சங்கடத்தையும் பதினாறு வரக்கூடிய காலங்களில் அனுபவிப்பாங்கன்னு எழுதியிருந்தோம். அதே போல் இரண்டாயிரத்தி பதினாறில் அம்மையார் இறந்துட்டாங்க. அப்போது ஒரு மனிதனுடைய பெயரும் ஹீப்ரு பிரமிடு எண்ணும், அதே போல் தேதியோட ஹீப்ரு பிரமிடு எண்ணும் நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையில் சாதிக்க போகிறீங்கிற விஷயத்தை காண்பிக்கும். அந்த அம்மாவுடைய பெயருடைய இறுதி சூட்சம எண் பதினாறு வந்ததுனால இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி மரணம் அடைஞ்சாங்க. அப்போ அந்த பதினாறை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த வெற்றியும் தரும், துரோகத்தினால் வீழ்த்தவும் செய்யும். கவனமாக இருந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். வாழ்க்கை எண், பிறந்த எண் இரண்டு, விதி எண் ஆறு, கிழமை எண்ணை விட்டுருங்க, அதற்கு பதிலாக தொழில் எண்ணை எடுத்துக்கணும். அப்போ பிறவி எண் இரண்டு, விதி எண் ஆறு எட்டு, தொழில் எண் ஏழு, பதினைந்து, எட்டு ஏழு பதினைந்து. பதினைந்து அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பிறந்த ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறார். இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் புதனோட வீட்டில் இருக்கிறார். அந்த புதனை பொறுத்த வரைக்கும் புதன் ஒன்பதாம் பாவகம் அதிர்ஷ்ட பாவகத்தில் இருக்கிறனால அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவித்தார். சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு புதனுக்கு கிடைச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதற்கடுத்து பாத எண், பிறந்த எண்ணையும் விதி எண்ணையும் இப்போ தொழில் எண்ணை விட்டுறணும், அதற்கு பதிலாக வாழ்க்கை எண்ணை எடுத்துக்கணும். அப்போ பிறந்த எண் ரெண்டு, விதி எண் ஆறு எட்டு, வாழ்க்கை எண் ஆறு எட்டு ஆறு பதினான்கு. இந்த பாதை எண்ணுங்கிறது இப்போ எப்படி போயிட்டுருக்கிறாங்க. இந்த பதினான்கை பொறுத்த வரைக்கும் வெள்ளி கோப்பையிலிருந்து தங்க கோப்பைக்கு சடனாக நீரை மாற்றக்கூடிய அற்புதமான தேவதையோட காடு சுபிட்சம்ங்கிற பேரில் சித்திரங்களில் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த ஐந்தாம் எண் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான எண். அந்த ஐந்தாம் எண்ணா புதன் அர்த்தம். புதன் பாகிஸ்தானத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதற்கடுத்து பிறந்த தேதியோட ஹீப்ரு பிரமிடு எண், பிறந்த தேதி, மாதம், வருடம், இது மூன்றுடையும் ஹீப்ரு பிரமிடுன்னு எடுக்கணும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒன்று மூணு நாலு, ஒன்று ஒம்பது பத்து ஒன்று, அதற்கடுத்து அஞ்சு, அதற்கடுத்து ஒன்பது, ரெண்டு மூணு ஐந்து, ஏழு ஐந்து ஆறு ஐந்து, அதற்கடுத்து பதினொன்று பன்னெண்டு, அஞ்சு ஏழு பன்னெண்டுக்கு மூணு மூணு இரண்டு இரண்டு, அதற்கடுத்து ஆறு ஐந்து நான்கு, அதற்கடுத்து இரண்டு ஒன்பது ரெண்டு. இவருடைய பிறந்த தேதியுடைய ஹீப்ரு பிரமிடு எண் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பது. ஒன்று சந்திரன், இன்னொன்று செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில் கிட்டத்தட்ட ஒரு டிகிரிக்குள் வந்து குரு மங்கள யோகத்தில் இருக்கிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழு வளர்பறை சந்திரன் வந்து அந்த சந்திரனுக்கு குருவுடைய பார்வை கிடைச்சிட்ருக்கு. அப்போ இந்த இரண்டாம் எண் அவருடைய தேதியோட ஹீப்ரு பிரமிடு எண். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழு வளர்பறை சந்திரனாக இருந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால சந்திர அதியோகத்தில் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிறந்திருக்கிறார். பெயருடைய ஹீப்ரு பிரமிடு எண் அவரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கே பழனிசாமி அப்படின்னு போட்டு பார்த்தாலும் நாற்பத்தி ஒன்று வருது. அப்போது நாற்பத்தி ஒன்று அப்படின்னா புதன் அர்த்தம்.
அப்போ புதனை பொறுத்த வரைக்கும் அவரோட வாழ்க்கையில் பாக்கியஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். கையில் வெற்றி கோப்பையை பிரபஞ்சம் கொடுக்குற மாதிரி சித்திரம் அந்த காலத்தில் எகிப்திய பிரமிடில் வரைஞ்சிருக்காங்க. அந்த சித்திரத்தையும் உங்களுக்கு காண்பிக்கிறோம். கூப்பிடக்கூடிய பெயர் எடப்பாடி கே பழனிசாமின்னு கூப்பிட்டாலும் சரி, கே பழனிசுவாமின்னு கூப்பிட்டாலும் சரி, நாற்பத்தி ஒன்று வரும். அது நாற்பத்தி ஒன்று வெற்றி கோப்பையை கையில் கொடுக்கக்கூடிய அற்புதமான சித்திரத்தை பழங்கால ஓவியங்களில் வரைஞ்சிருக்கிறாங்க. தற்போதைய தசா எண், அவருக்கு தற்போது நடக்கக்கூடிய திசை எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா புதன் தசை தொடங்கிருச்சு. அந்த புதனை பொறுத்த வரைக்கும் புதன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்பர் ஐந்து. அந்த புதனும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இரண்டு ஐந்தாம் இடத்தின் அதிபதி. அதற்கடுத்து அவருடைய தேதியோட ஹீப்ரு பிரமிடன் அதுவும் இரண்டாக செயல்பட்டது. அவர் பிறந்த தேதி இருபது, அதுவும் இரண்டு. இப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் சுய ஒளி கிடையாது. அப்படிப்பட்ட சந்திரன் முழு வளர்பிறை சந்திரனாக இருந்து குருவுடைய பார்வையினால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினாலையும் சந்திரன் இருக்கிறது பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, குரு இருக்கிறது இருபத்தஞ்சு புள்ளி இருபத்தெட்டு, பன்னெண்டு டிகிரிக்குள்ளே பார்க்குற ஒரு காரணத்தினால குருச்சந்திர யோகமாக இருந்து அற்புதமான வாழ்க்கை அவருக்கு கொடுத்துச்சு. அதே போல் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில் இருக்கனால குரு மங்கள யோகமாக இருந்து மிகச்சிறந்த அற்புதமான விசுவாசமிக்க தொண்டர்களையும் கொடுத்துச்சு. இதெல்லாம் கொடுத்துருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவரோட வாழ்க்கையில வெற்றியை தக்க வைப்பாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கும் பொழுது சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் சூரிய வெளிச்சத்தை வாங்கி தான் பிரதிபலிக்க முடியும். அப்போ தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கிறதுக்கான தகுதி இந்த எண்ணுக்கு கிடையாது. தனி பெரும்பான்மையோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி வலு பத்தாது. கூட்டணி கட்சிகளுடைய வலு மிகவும் முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துடைய ஹீப்ரு பிரமிடு என்னும் இவருடைய பெயருடைய ஹீப்ரு பிரமிடு என்னும், அதாவது எடப்பாடி கே பழனிசாமின்னு போட்டீங்கன்னா நாற்பத்தி ஒன்று வர்றதுனால வெற்றி வாகையை சுடக்கூடிய எல்லா தகுதியும், முதலமைச்சராகக்கூடிய எல்லா தகுதியும் இவருடைய ஜாதக ரீதியாகவும் சரி, நியூமராலஜி படியும் இவருடைய பெயருக்கும் ஹீப்ரு பிரமிடு எண்ணுக்கும் வருடத்தோட ஹீப்ரு பிரமிடு எண்ணுக்கும் இருக்கு. ஆனால் கூட இருக்கக்கூடிய நபர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே சாத்தியம் அப்படிங்கிறது கல யதார்த்தம். குறிப்பாக எடப்பாடி கே பழனிசாமி ஐயாவை பொறுத்த வரைக்கும் தன்னோட மதிநுட்பத்தினாலையும் ராஜதந்திரத்தினாலையும் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை வீழ்த்துவார். ஆனால் கூட இருக்கக்கூடிய நண்பர்களாலையும் கூட்டாளிகளாலையும் துரோகத்தால் வீழ்த்தப்படுவார். இதை நீங்கள் அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர நடைமுறையில் காலம்தான் உங்களுக்கு பதில் சொல்லும். விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு ஆராய்ச்சி ரீதியாக பதிவிட்டிருக்கிறோம். இது அனுபவத்தில் காலம்தான் முடிவு செய்யணும். இதை மாற்ற முடியுமா அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட கைகளில் மட்டுமே இருக்குது. செங்கோட்டையன் ஐயாவுடைய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவருக்கு எதிரி கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுடைய ஜாதகத்தில் கன்னி ராசியில் பிறந்த ஒரு காரணத்தினால செங்கோட்டையன் ஐயாவை நேரடியாக எந்த காலத்திலும் ஏற்றுக்க மாட்டார். செங்கோட்டையன் ஐயாவுடைய ராசி கடகராசி, இவர் பிறந்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன், கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு புதன் நட்பு. அப்படின்னா தாய்க்கு மகனை ரொம்ப பிடிக்கும், ஆனால் மகனுக்கு தாயை பிடிக்காது. ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் தகப்பன் பேர் தெரியாமல் ஒரு குழந்தையை பெற்றுக்கிறாங்க. அப்போ சந்திரன்னா தாய். தாய் எந்த காலத்துலையும் தன்னோட மகனாக இருக்கக்கூடிய புதனை வெறுக்க மாட்டார். ஆனால் புதனை பொறுத்த வரைக்கும் தாயை கண்டிப்பாக எதிர்ப்பார். ஏன்னா தகப்பன் பேர் தெரியாமல் பெற்றுக்கிட்டே அப்படின்னு வெறுப்பார். இது ஒரு ஜோதிட ரீதியாக. அதே போல் எடப்பாடி பழனிசாமி ஐயாவோட ஜாதகத்தில் கன்னிராசியில் பிறந்து புதன் வலுவாக பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். செங்கோட்டையன் ஐயாவுக்கு புதன் ஒரு எதிரி கிரகம். ஏன்னா மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் கடக ராசியில் பிறந்தனால மீண்டும் கட்சிக்குள் வரணும்னு நினைப்பார், சார்ந்து இருக்கும்னு நினைப்பார், அனுசரித்து போகணும்னு நினைப்பார். எக்காரணத்தை கொண்டும் எடப்பாடி ஐயா செங்கோட்டையன் ஐயாவை நேரடியாக எந்த காலத்திலும் ஏற்றுக்க மாட்டார். என்ன காரணம்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. புதனுக்கு சந்திரனை கண்டா பிடிக்காது, சந்திரனுக்கு புதனை கண்டா பிடிக்கும், அவ்வளோதான். இது ஜோதிட ரீதியாக தான், இது அனுபவத்தில் தான் பார்க்க முடியும். செங்கோட்டையன் ஐயாவுடைய ஜாதக ரீதியாக அவர் கடக ராசியில் பிறந்தனால கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் என்பது தாயுள்ளம் கண்ட ஒரு கிரகம். நான் கிரகத்தை தான் சொல்கிறேன், அவரை சொல்லலை. அப்போ சந்திரன் அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறனால, அரவணைச்சு போகக்கூடிய கிரகமாக இருக்கிறனால ஏடிஎம்கேல மீண்டும் இந்த மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே அது ஒரு கழகத்துக்குள்ளே மீண்டும் வரல, ஆட்சி பொறுப்பில் அமரல அப்படின்னா செங்கோட்டையன் ஐயாவுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறும். எடப்பாடி ஐயாவுடைய வாழ்க்கையிலையும் துரோகத்தினால் வீழ்த்தப்படுவார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதே நேரத்தில் எடப்பாடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் ஐயாவை இனிமேல் வரும் காலங்களில் நேரடியாக ஆதரிக்கவோ அல்லது சப்போர்ட் பண்ணவோ அல்லது கட்சியில் மிகப்பெரிய பொறுப்போ கொடுக்க மாட்டார். இதுதான் கல யதார்த்தம். இது ஜோதிட ரீதியாக முழுமையான ஆய்வு செய்ததுக்கு பிறகு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா பிரபஞ்சத்தில் எதுவுமே நம்ம கையில் இல்லை. இது எச்சரிக்கைக்கான விழிப்புணர்வு பதிவு மட்டும்தான். செங்கோட்டையன் ஐயாவோட ஜாதகத்தில் தற்சமயம் குரு தசையில் சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. வரக்கூடிய மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதன் புத்தி நடக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிந்து எதிர்ப்பை வெளிக்காட்டின ஒரு காரணத்தினால அவரை நீங்கள் வெற்றி அடைஞ்சு ஜெயிச்சிடலாம். ஆனால் கூட இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய துரோகிகள் மூலியமாக வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமும் நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கடக ராசியில் மேஷ லக்னத்தில் பிறந்தவர் செங்கோட்டையன் ஐயா. அவர் கடகராசியில் பிறந்தனால கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அவர் ஆட்சி பெற்று இருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் பௌர்ணமிக்கு அடுத்து மூன்றாவது நாளில் பிறந்தவர். இவர் பௌர்ணமிக்கு அடுத்து ஒரே நாளில் எடப்பாடி ஐயா பிறந்தவர். இவருக்கு தான் வலு ஜாஸ்தி எடப்பாடி ஐயாவுக்கு. இனி வரும் காலங்களில் என்ன நடக்குங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. செங்கோட்டையன் ஐயாவுடைய வாழ்க்கை தொண்டர்களோட மத்தியில் ஏகோபித்த ஆதரவு இருந்தாலும் கூட கட்சிக்குள்ளேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி ஓ பன்னீர்செல்வம் ஐயாவை போல கேள்விக்குரிய வாழ்க்கையை மாறிடும், கவனம் தேவை. எடப்பாடி ஐயாவுடைய பிறவியன் சந்திரன் குருவுடைய பார்வையில் இருக்குது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உச்சமாக இருக்கிறார். அதற்கடுத்து கிழமையின் எட்டு, சனியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவகத்தில் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருந்து பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருந்து ஐந்தாம் பாவகத்தில் இருந்ததுனால தர்ம கர்ம அதிபதி யோகத்தை கொடுத்து சனி தசை முழுவதுமாகவே அடுத்தடுத்த உயர்ந்த பதவிகளையும் கொடுத்து முதலமைச்சராக்கிட்டு போயிடுச்சு. அதற்கடுத்து கதியன், கதியன்னா மூன்று. குருவை பொறுத்தவரை திக்பலத்தில் வலுவாக இருக்கிறார். லக்னாதிபதியின் சுக்கிரன், சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஒன்று பதினொன்று பரிவர்த்தனை எதிர்பாராத வெற்றி கொடுத்துரும். அதற்கடுத்து தொழிலின் ஏழு, ஏழுனா கேது, கேதுவை பொறுத்த வரைக்கும் புதனோட வீட்டில் இருக்கிறார். புதனும் அதிர்ஷ்ட பாவகத்தில் இருக்கிறனால புதன் தசையும் அதிர்ஷ்டத்தை தக்க வைக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். கூட இருக்கக்கூடிய நண்பர்களாலையும் கூட்டாளிகளாலையும் கூட்டணி கட்சினாலையும் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டுமே சாதிக்க முடியும். அதற்கடுத்து வாழ்க்கை எண் ஆறு, சுக்கிரன் ஏற்கனவே உச்சமாக இருக்குது. சுக்கிரனும் குருவும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை. சுக்கிரன் விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் பாவகத்தில் இருக்குது. பாதை எண் ஐந்து, புதனை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்குது. தேதி ஹீப்ரு பிரமிடன் இரண்டு, அந்த சந்திரனை பொறுத்தவரைக்கும் குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறார். அது சந்திர அதியோகத்தில் இருக்குது. சந்திரன் முழு வளர்பிறை சந்திரனா. பெயர் ஹீப்ரு பிரமிடன் தற்போது நாற்பத்தி ஒன்று ஐந்து. அந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தற்போது அவரோட ஜாதகத்தில் புதன் தசை தான் நடந்துட்டு இருக்கு. அதில் சுக்கிர புத்தி இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்க போகுது. அதற்கடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா பெயரோட ஹீப்ரு பிரமிடனும் ஐந்து. அதற்கடுத்து தற்போதைய தசை புதன் தசை, அந்த புதனும் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தசைகளும் பிறவியன், விதியன், கதியன், லக்கண அதிபதியன், பாதையன், தொழிலன் அத்தனையும் சிறப்பாக இருக்கிற ஒரு காரணத்தினால முதலமைச்சராகக்கூடிய எல்லா தகுதியும் இவருடைய ஜாதகத்திலே சரி பெயரில் ரீதியாக இருந்தாலும் கூட கூடவே இருக்கக்கூடிய நண்பர்களாலையும் கூட்டாளிகளாலையும் வீழ்த்தப்படக்கூடிய அமைப்பு இவருடைய ஜாதகத்தில் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஏன்னா ஏழாம் இடம்தான் கூட்டாளிகள், நண்பர்கள், கூட்டணி கட்சி எல்லாமே. அப்போது ஏழாம் இடத்திற்கு முன்னும் பின்னும் சனியும் ராகும் இரண்டு பாவகிரகங்கள் அமர்ந்து பாவகர்த்தார் யோகத்தில் இருந்து குருவுடைய பார்வையை பார்த்து குரு மங்கள யோகத்தில் இருந்தாலும் எச்சரிக்கையும் கவனமும் இவர்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி அரசியலில் ஜெயிக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சமீப காலமாக அகமதாபாத் விமான விபத்து, பெகல்காம் தீவிரவாத தாக்குதல், கூட்ட நெரிசல் நாற்பத்தோரு பேர் பலி, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். இளைய தளபதி விஜய் அடுத்த முதல்வர் ஆவாரான்னு தெரிஞ்சுக்கிறது இந்த காணொலியை பாருங்கள். எடப்பாடி ஐயாவுடைய அரசியல் நகர்வு என்னவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கர்மாவை கரைக்கிறதுக்கு என்ன செஞ்சால் கரையுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.